கல்லோட ஓசையே வேற மாதிரி இருக்கு. பல கோயில்களை நம்ம தான் போய் திறந்து வைக்க வேண்டியதாக இருக்கு. கரெக்டாக அந்த கோபுரத்தோட மேலே கலசத்துக்கு பதிலாக ஏதோ ஒரு மரம் முளைச்சிருக்கு. நம்ம பெரும்பாலும் கோயில்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம எப்பவும் இதை பார்த்தா அடிப்பது உண்டு. இறைவன் கோச்சிக்க மாட்டாரு. இந்த கோவில் எவ்வளோ நாட்கள் திரும்ப இருந்திருக்கும். ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நாம வந்து ஒரு கொள்ளிட ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிவன் கோயிலில் தாங்க இருக்கும். ஸோ காசி விஸ்வநாதர் என்று அழைக்கப்படுகிற ஒரு பிரம்மாண்ட கோவில். கோவிலோட நிலை என்னமோ எப்போவும் நம்ம காணொலியில் உள்ள மாதிரி தான் மிக மோசமான நிலையில் இருக்குது. ஆனாலும் இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா வருடம் முழுக்க ஐம்பது கல்யாணத்துக்கு மேலே நடக்கிறதா சொல்றாங்க. அதில் குறிப்பாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐம்பது கல்யாணத்தை அந்த ஐம்பது கல்யாணம் நடந்த நபர்களுக்கும் ஆண் குழந்தை மட்டுமே பிறக்குங்கிறத அவங்க சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியல. அவங்க அதை குறிப்பிட்டு சொன்னாங்க, அதை தான் நானும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம், அங்கேருந்து ஏலாக்குறிச்சி அப்படிங்கிற அழைக்கப்படுற ஏலாக்குறிச்சியிலேருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ஊர் தான் நதியனூர். கொள்ளிட ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால என்னமோ இந்த ஊரோட பேர் வந்து நதியனூர்னு இருக்குது. ஸோ கோயில் நம்ம வந்தப்போ இப்படி தாங்க இருந்துச்சு, எந்த விதமான ஒரு இதுவும் இல்லை. சரி, நம்ம யாரை போய் விசாரிச்சோம்னு நினச்சி போய் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா குருக்கள் சொன்னார், இந்த மாதிரி கோவில் திறந்தாம்பா இருக்குது, போய் வணங்குங்க அப்படின்னா. நான் வணங்குறதுக்கு வரல, ரெண்டு அருவா இருந்தால் கொடுங்க, நான் சுத்தம் பண்ணிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரெண்டு அருவா வாங்கிட்டு வந்துட்டேன். கோவில் எந்த நிலையில் இருக்குது பாருங்கள். எந்த நிலையில இருந்தாலும் நம்ம வந்த நிலையை மறக்கக்கூடாது. அதனால் ஒரு நல்ல நிலைக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பச்சை பசேர்னு இருக்கிறதெல்லாம் வெட்டிட்டு கோவில் கோவிலாக வச்சுட்டு போவோம். கோவிலை நம்ம முழுக்க உங்களுக்கு சுற்றி காட்டுறோம், எப்படி இருக்குங்கிறத பாருங்கள். ஒரு வருடம் முழுக்கும் ஐம்பது கல்யாணத்துக்கு மேலே நடக்குதுங்க. ஆனால் அந்த கோவிலோட நிலை என்னமோ இப்படி தான் இருக்குது. ஊர் மக்கள் வந்து ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால வந்து சரிவர வணங்க மாட்டேங்கிறாங்கிறதையும் சொன்னாங்க. பா இந்த கோவிலோடைய எப்போ கட்டினாங்க, யாரால் கட்டப்பட்டதுங்கிறது சரிவர தெரியல. இந்த கோவில் வந்து சுண்ணாம்புக்கல் கலந்த கருங்கல் போலவே இருக்குங்க. கல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அரிச்சிருக்கு. சுண்ணாம்பு அரிச்சா எப்படி இருக்கும் அந்த போல பார்த்தீங்கன்னா அரிச்சிருக்கு. ஒரு அழகான ஒரு இது. உள்ள சிவபீடம் என்னமோ பார்த்தீங்கன்னா மிக சிறிய அளவில் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், கற்கள்லாம் ஒரு சைடு ஃபுல்லாகவே விழுந்திருக்கு. இரண்டு வாசல் இருக்குங்க கருவறை அர்த்த மண்டபத்தில் இருக்கிறதுக்கு. அர்த்த மண்டபத்தில் இரண்டு வாசல்கள் வந்து இருக்கு. இரண்டு வாசல்களும் இரும்பு கதவுகள் போட்டிருக்காங்க. எந்த விதமான கல்வெட்டுகளும் கிடையாது. பெருமளவில் இந்த ஓவியங்களோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஆனால் கருங்கற்கள் நிறைய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான அமைப்புகள்ல நிறைய அளவில் வந்து கிடக்கு. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் சிலைகள் இருந்திருக்கு. இப்போ தற்சமயத்தில் பார்த்தீங்கன்னா சிலைகள் இல்லை. அதை வந்து இப்போதைக்கு கற்களை கொண்டு வந்து அடைச்சிருக்காங்க. இதெல்லாம் கோயிலோட நிலையை மேலே பாருங்க, கோபுரம் எப்படி இருக்கு அப்படின்னு. ஸோ கருவறைக்கு நேர் பின் சைடு பார்த்தீங்க அப்படின்னா பின் சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து பிள்ளையார், அம்மன், இந்த மாதிரி முருகன், இந்த மாதிரி பான சிலைகளை வைக்கிறதுக்கு மிக அழகான ஒரு மண்டபம் போல வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு கோபுரங்களை கொண்டு இருந்திருக்கு. ஒரு கோபுரம் இடிஞ்சு மீதி ஐந்து கோபுரங்கள் மட்டுமே இப்போதைக்கு இருக்கு. எந்த நிலையில இருக்கு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் ஏன் அப்படி கற்களை சொன்னீங்கன்னா தெரியும். கற்களுடைய நிலையை பாருங்க எந்த அளவுக்கு. அதாவது சில ஊர்களில் மட்டுமே நான் இந்த மாதிரி உங்கள்கிட்ட காட்டியிருப்பேன். அரியலூரில் ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் ஒன்று காட்டியிருப்பேன். அந்த ஊரில் இருக்கிற கருங்கற்களுமே பார்த்தீங்கன்னா முள்ளாவே வந்து பார்த்தீங்கன்னா செற்கள், அதாவது செல்களில் அரிச்ச மாதிரி ஒரு மாதிரியான வகையில் இருக்கும். உள்ள எதுவும் இல்லை. அதாவது ஒரே லைனாக இருக்கும்னு நினச்சேன். இந்த மண்டபத்தினுடைய இதில் எப்படி நடப்பாங்க ஆக்சுவலாக பாருங்கள், இப்படி தான் நடந்திருப்பாங்க. இதில் வந்து நின்று நடக்க முடியாது. அப்போ குருக்கள் வந்து இப்படி குனிஞ்சே தான் போகிற மாதிரி இருந்திருக்கும். இதுக்குள்ளே போக முடியாது போல். வித்தியாசமான அமைப்பில் இருக்குது இந்த கோவில் எல்லாமே. ஓகே, ஆ இந்த இடம் மட்டும் சிதிலமடையாமல் ஒரு அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. ஆனால் சிலைகள் எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சிருக்கிறாங்க. இங்கே இருந்த சிலைகள் எல்லாமே ஓ குனிஞ்ச நிலையில தான் போக முடியுது. பாருங்க, நிமிர முடியாது. ஓகே, இந்த கல்லுக்கு இங்கே வேலையே கிடையாது. இந்த கல் எப்படி இங்க வந்துச்சு? மேலே இருந்து விழுந்திருக்குங்க இந்த கல். கல்லோட ஓசையே வேற மாதிரி இருக்கு. இந்த கல்லோட ஓசையே வேற மாதிரி இருக்கு. இந்த கல் வந்து மேலே வச்சிருக்காங்க, மேலே ரூப்பில் வச்சிருந்துருக்காங்க. காலப்போக்கில் விழுந்திருக்கு. ஒரு கல் இருக்கு, ஒரு கல் இல்லை. மற்ற இடங்கள்லாம் வந்து சுண்ணாம்பு கலந்த கற்கள் மாதிரி இருக்குது. இந்த கல் வந்து பாருங்க அரிக்காம தெளிவான அமைப்பில் இருக்குது. ஸோ ஆற்று ஓரத்தில் இருந்ததுனால என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா கற்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அரிச்ச நிலையில இருக்குது. இது உள்ள என்ன இருக்குது? இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இது எப்படி இந்த அமைப்பு வச்சிருக்கிறாங்க இங்கே பாரு. இது மட்டும்தான் இருக்குது. ஆனால் உள்ளே வந்து ஒரு ரூம் அளவில் இருந்திருக்கு, ஒரு அறை மாதிரி இருந்திருக்கு. அந்த அறை வந்து முற்றிலுமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்ச நிலையில் இருக்குது பாருங்க. அறை முற்றிலுமே பார்த்தீங்கன்னா இடிஞ்சிருக்கு. ஆனால் இது வழியாக தான் அதுக்குள்ளே வந்து தீபார்த்தனை காட்டியிருப்பாங்க. கண்டிப்பாக தெரியுது, வேறு அலைகள் எதுவுமே இல்லை. கொஞ்ச நேரம் நம்மளால் வந்து உள்ளே குனிஞ்சிருந்ததுக்கே முடியல. ஸோ குருக்கள் வந்து குனிஞ்ச நிலையில தான் எல்லாத்துக்கும் வந்து பூஜை பண்ணியிருப்பாங்க. சுற்றி சுவர்கள் எதுவுமே வந்து பெருமளவில் வந்து பார்த்திங்கன்னா சிதிலமடையலை. சுவர்களில் அகல் வைக்கிற அமைப்புகள் வந்து நிறையா இருந்திருக்கு.
இங்க பாருங்க அப்பா, இதனால தாங்க இந்த மரங்களை வந்து வெட்டணும் வெட்டணுங்கிறது. இங்கே பாருங்க, இந்த கோவில் இன்னும் எத்தனை காலங்கள் நம்ம இந்த மரங்களை மட்டும் அகற்றினாவே இந்த கோவில் எவ்வளோ நாட்கள் திரும்ப இருந்திருக்கும். ஊர் மக்கள் அவ்வப்போதும் வந்து சுத்தம் பண்ணியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இது குறைஞ்சபட்சம் ஒரு நாலு ஆறு மாதம் மரமாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஆறு மாதமாக வந்து சுத்தம் பண்ணாமல் இருக்குது. ஓ, நம்ம வணங்குறதுக்காக வரல, நம்ம வந்து சுத்தம் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். பார்த்ததும் மனசு கேட்கல. கற்கள் எல்லாமே அரிச்சிருக்கு தெரியுது. அந்த கற்களில் ஒரு மாதிரியான ஒரு ஒரு பளிங்கு தன்மை கொண்டது மாதிரி இருக்குது பாரு. வித்தியாசமான கல்லாக இருக்குங்க. அரியலூர் பகுதியில் கிடைக்கக்கூடிய கற்கள் தான் இதெல்லாம். அவ்வளோ பெரிய வேறு. அந்த அந்த கல்லை எப்படி பளவுப்பட்டுருச்சு பாரு. இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல அந்த கல் என்ன ஆயிடும், ஆட்டோமேட்டிக்காக விழுந்துடும். நந்தி வந்து இப்போ வச்ச நந்தி இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது முன்னாடி உள்ள நந்தி கிடையாது. இது வந்து இப்போ பின்னாடி யாரோ வச்சிருக்கிறாங்க, இப்போ தற்காலிகத்துக்கு வச்சிருக்காங்க. ஏன்னா பழங்கால நந்தி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி மேற்கு பார்த்து அந்த ஒரு திசையில் இருக்கும். இந்த நந்தி நேர் பார்த்து இருக்கு. கண்டிப்பாக இது வந்து இப்போ சமீபத்தில் வச்ச ஒரு நந்தியாக தான் இருக்கும். பல கோயில்களை நம்ம தான் போய் திறந்து வைக்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, உள்ள வெளியில எந்த அளவுக்கு சிதலம் அடைஞ்சிருக்கோ உள்ள அதுக்கான அறிகுறியே இல்லைங்க. அதுதான் கடவுள் வந்து இருக்காரா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேசுகிறவங்களுக்குலாம் இது வந்து ஒரு அறிகுறி. உள்ள வந்து பாருங்க, எந்த விதமான ஒரு அந்த சிதலம் அடைஞ்சதுக்கான எந்த விதமான அறிகுறியுமே இல்லாமல் அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, நம்ம எப்பவும் இதை பார்த்தா அடிப்பது உண்டு, இறைவன் கோச்சிக்க மாட்டார். ஓகே, சொன்னேன் இல்லைங்களா, அந்த வெளியில இருந்த சிலைகள் எல்லாமே எடுத்து உள்ளே வச்சிருக்கிறாங்க பாருங்க. ஸோ இரண்டு பிள்ளையார் சிலைகள் இருக்குது. அதுதான் பழங்கால பிள்ளையாராக இருக்கணும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் மங்கல நிலையில் இருக்குது. இது வந்து தற்காலிகமாக வாங்கி வச்ச பிள்ளையாராக இருந்திருக்கணும். இப்போ யாரோ வாங்கி வச்சிருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சுற்றி இருந்த எல்லா சிலைகளும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கொண்டு வந்து வச்சிருக்காங்க. பார்த்தாலே தெரியுது. இது சிவன் கோயில் இருந்தாலே அங்கே அம்மன் சன்னதி வந்து இருக்கும். இது பாருங்க, அம்மன் சன்னதி அவ்வளோ பார்க்கவே அவ்வளோ விருப்பமாக இருக்குது. ஆனால் இந்த அம்மன் சன்னதியோட வெளிப்புற கட்டடம் வந்து அந்த அளவுக்கு சிதிலம் அடைஞ்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியவே இல்லை. அதான் இங்கே எந்த விதமான ஒரு பாருங்க, எந்த விதமான ஒரு சிறு இது கூட இல்லாமல் கட்டடம் ஏதோ இப்போ கட்டின மாதிரி அந்த ஒரு சிறு அந்த விளக்கு ஒரு அந்த கரைப்பட்ட அந்த இதுதானே தவிர மற்றபடி கட்டடம் அவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இதனுடைய அந்த பக்க சுவர் வந்து சுத்தமாக விழுந்துருச்சு, விழுந்து சரிஞ்சு கிடக்கு. ஸோ இதே நம்ம வீடாக இருந்தால் நம்ம வீட்டோட நிலை என்னன்னா, அந்த கோயில் அதுதான் மன்னர்கள் வந்து அவங்களுடைய கோட்டைகளை கூட பெருமளவில் பாதுகாத்து கட்டலை, கோயில்களை பெருமளவில் கட்டியிருக்காங்க. அதனால தான் நம்ம அதை வந்து தேடி தேடி போய் அவங்க கட்டினது நம்மளால் கட்ட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு நான் இருக்கிற வரைக்கும் என்னால் முடிஞ்சதை வச்சு அதை பாதுகாக்க முடியும். அதுதான் போயிட்டுருக்கேன். ஸோ சரி, உள்ளே போகலாமா?
பெரும்பாலும் நம்ம உள்ளே போய் பார்க்குறதில்ல. இங்கே வந்து சிவலிங்க அமைப்பு வந்து ரொம்ப சின்ன சிவலிங்கமாக இருக்குது. ரொம்ப சி ரொம்ப சின்னதாக இருக்குது. எந்த அளவுக்குன்னா அதிகப்படியான அதோட அடியை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை அடி தான் இருக்கும். ஆனால் இங்கே வந்து வார வருடத்தில் வந்து ஐம்பது கல்யாணங்கள் வந்து இங்கே நடக்குதான். ஸோ ரொம்ப பெரிய விஷயம். பரவாயில்ல, இந்த மாதிரி கோயில்கள் நிலை இருந்தாலும் நேற்று கூட ஒரு கல்யாணம் நடந்திருக்கான். ஸோ ஊரில் அங்கே சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பரவாயில்ல, ஏதோ ஒரு வைப்பிலையாவது இந்த கோயிலுக்கு வந்து தொடர்ந்து வரட்டும் அவங்களுடைய நம்பிக்கையில். ஓகே, நம்ம போயிட்டு நம்ம வந்த வேலையை குருக்கள் இருந்தால் எண்ணெய் வாங்கிட்டு வந்து கொடுக்கலான்னு பார்த்தோம். குருக்கள் இல்லை, எண்ணெயை உள்ளே வச்சிருவோம். வச்சுட்டா கண்டிப்பாக எடுத்துப்பாங்க. இங்கே வச்சிருவோம். நம்ம போயிட்டு நம்மளுடைய பணியை தொடங்குவோம். நம்ம எப்பவுமே கரெக்டாக அந்த ரெண்டு மணி வெயிலில் சிக்கிக்கிறோம். ஏன் சங்கர் ஸ்டார்ட் பண்ணுவோமா?
ஆ சாப்பிடலாண்ணே.
ஃபஸ்ட்டு ஆர்ச்சி சுத்தம் பண்ணிடுவோமா?
ம் ஆள் சுத்தம் பண்ணிடுவோண்ணே.
வாங்கப்பா வாங்கப்பா.
கீழே வரும்போது வெட்டி விட்டுறணுண்ணே அதை.
நல்ல மரங்களை வெட்டாத.
ம் இடைஞ்சலா இருக்குண்ணா, போக முடியாது.
கிட்டத்தட்ட மேலே முடிச்சாச்சு. கோபுரத்து மேலே போய் பண்ணோம். இது மேலே எப்படி ஏறுறது?
இப்படி ஏறுறதா
ஏறுறதுக்கு வழி
வழி சுற்றி பார்ப்போம். அங்கிட்டு அங்கிட்டு இது உடஞ்சிருந்துச்சுல,
ம்
அங்கிட்டு போய் பார்ப்போம். இதில் ஏற முடியாது.
இல்லைன்னா இதை முடிச்சுட்டு வந்து எடுத்துக்கோமா.
இதை இதை வந்து சுத்தம் பண்ணணும்னு நினச்சேன்னா இதில் வந்து சிலைகள் அவ்வளோவா இல்லை. நம்ம முதல்ல மெயினாக முடிக்க வேண்டியது இதுதான். நம்ம வந்து மிஷின்ஸ் எடுத்துகிட்டு வரல, ஏன்னா நம்ம வந்து பார்க்க தான் வந்தோம். பார்க்க வந்ததுனால தெரியல, பார்த்துட்டு சும்மாவும் போக முடியல. அதனால் பாருங்கள், இந்த கோபுரத்து மேலே எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது கற்ப கிரகங்கள் மேலே இந்த மாதிரி இருக்கக்கூடாது. முதல்ல இதை பண்ணுவார்.
ம் வெயில் தான் இன்னைக்கு கொளுத்துது.
ஏறுறதுக்கு வழியே இல்லைடா.
இந்த சைடில் உடஞ்ச மாதிரி இருந்துச்சுல, இந்த தான் இருக்குல்ல, அதான் சொல்கிறேன்.
ஓ சரிங்களா போ. ஓகே ஓகே, இறைவனே படிக்கட்டு கொடுத்துருக்காரு.
படிக்கிட்டு பாய் தான் இருக்குது.
பரவாயில்ல,
பார்த்து இறங்க, உடச்சிக்க போகுது.
உடஞ்சி எனக்கு எதுவும் ஆனால் பரவாயில்ல, கோபுரத்துக்கு தான் ஆகிடக்கூடாது.
சங்கரே வாசங்கரே, கல் நொடிக்குதுங்க அது.
நொறுக்குதா?
அந்த மேலே நீங்கள் முட்டி வச்சிருக்கிறது.
அத்தே
ம்
அப்பா மேலே பயங்கரமாக இருக்கு. கரெக்டாக கோபுரத்து மேலே பார்த்தீங்கன்னா கலசம் மாதிரி கலசம் மாதிரி கரெக்டாக அந்த கோபுரத்தோட மேலே கலசத்துக்கு பதிலாக ஏதோ ஒரு மரம் முளைச்சிருக்கு. நம்ம பெரும்பாலும் கோயில்களில் பார்த்தீங்கன்னா தெரியும், தனக்கு தானே கலசம் வச்சுக்கிறதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அப்படி விட்டுட்டு போக முடியாது. பாருங்கள், இது முளைச்சதுனால இது ஒரு பக்கெட்டு சிதிலம் அடைஞ்சிருச்சு. அரசாங்கம் எப்போ கோயில் கட்ட தருதோ தெரியல. நம்ம அது வரைக்கும் விட்டுறக்கூடாது. நம்மளால் முடிஞ்சதை அகற்றிடுவோம்.
ஏதோ ஆகுமா? ஆகாது இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
இது எப்படி வெட்டுறதுனே தெரியல.
கீழே விழுந்துடாம இருந்தால் சரிதான்.
என்ன நம்பிக்கையில் நான் நிற்கிறேன்னு எனக்கும் தெரியாது, இந்த கல்லுக்கும் தெரியாது. ஏதோ இருந்து பார்க்க அந்த வெண்ணாற்றங்கரை அவ்வளோ அழகாக தெரியுது. பாரு வெண்ணாற்றங்கரையே, கொள்ளிடம்.
சூப்பராக தெரியுதுண்ணே.
ம் கொள்ளிடம்.
கொள்ளிடம் சூப்பராக தெரியுது.
ம்
ஆ
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த பக்கெட்டு பேலன்ஸ் இல்லாமல் இருக்குடா கல்லு.
ஆ நீங்கள் யாராவது நானே.
புதக்கடைன்னு விழுவுறீங்க போயிட்டு.
சிரிப்பா இருக்கு.
எங்களுக்கு ஒரே சிரிப்பு தான். இந்த மாதிரி வெயில்லையும் சிரிச்சுக்கிட்டே கலகலன்னு எந்த நம்பிக்கையில் பார்க்குறேன்னா தெரியாது. ஆனால் இது ஒரு சந்தோஷமாக போயிட்டுருப்போம். பாருங்கள், இந்த இப்போ இந்த கோபுரத்தோட அழகை பாருங்க. கோபுரம் கோபுரம் கலசமே இல்லாட்டா கூட பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. பழமை பழமை தாங்க, அதெல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. பாருங்கள், அதில் வர்ணம் கிடையாது, அதில் ஒரு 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 ஒன்றுமே இல்லை. ஆனால் அதை பார்க்க ஏதோ ஒரு ஏதோ ஒரு அழகாக இருக்குது. அந்த தோற்றத்தில் அது ஏதோ சொல்ல வருது, எப்படி இருந்த என்ன எப்படிடா வச்சுருக்கீங்க அப்படின்னு. ஆனால் இதுலேயும் அழகாக தான் இருக்குது. இதே மாதிரியே பராமரிச்சுட்டு வந்தாங்கன்னா இந்த கோயிலை கட்டக்கூட தேவையில்ல. ஓகே, ஊர் மக்கள்கிட்ட சொல்லிட்டு போவோம்.
அவ்வளோதான்.
சூப்பராக இருக்குண்ணா. எவ்வளோ முன்னே இருந்த வரைக்கும் இப்போ பரவாயில்ல. என்ன வாங்க, இப்போ அடுத்த பயணம் நம்ம அதுதான் சுத்தம் பண்ணணும்.
எப்படி இறங்குறது?
ஏறது ஏறியாச்சு.
ஏறினபடியே இறங்க முடியல,
எங்கிட்டு இறங்குறது? அவ்வளோ ஜாலியாக சொல்கிறான் நான் இறங்கி.
அதுலேயே குதிக்க போகிற தானே.
ம் குதிச்சோம்னா கீழே கல் கிடக்கு, மண்டை மண்டை கல், மண்டை கல்லெல்லாம் போயிடும்.
நீ ஜாலியாக இறங்கிட்ட, எப்படா இறங்குறது? இறங்கு.
நாங்கள் இந்த இடத்த ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் சுத்தம் பண்ணியிருப்போம். வெறும் ரெண்டுலேருந்து மூணு பேர் தான். ஒரு ஊரில் எத்தனை இளைஞர் இருக்கும்? ஒரு ஊரில் எத்தனை பேர் இருக்காங்க? சரி, எல்லோரும் சேர்ந்து கை வச்சாங்கன்னா ஒரு அரை மணி நேரத்து வேலை கூட கிடையாதுங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தாவது அந்த ஊரில் இருக்கிற மக்கள் அவங்க அவங்க கோயிலை இல்லாட்டாலும் தேடி போயாது பண்ணுங்க. ஏன்னா கீழே கர்ப்பகிரகம் அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படி இருந்தும் கோவிலை சுற்றி நம்ம இப்படி வச்சுருக்கலாமா?
நீங்களே பார்த்ததுண்ணா.
செம்ம டயர்ட் ஆயிடுச்சு. ஓகே,
இதில் கையை வச்சு நான் ரெண்டு கையை வச்சு இதில் காலை வச்சு இறங்கிக்க வேண்டியதான். முழுவூர் தான் இருக்குது. இருந்தாலும்
இந்த பாறை பாருங்க, மில்லர் கண்டிஷன் தான். இதில் எப்படி இறங்குனேன்?
ஆ உள்ளதுண்ணா.
ம் அப்படியே பிடிச்சிக்கிட்டே தொங்கிட்டு இறங்கிக்கிட்டோம்.
ஆ வேறு உள்ள வரைக்கும் போயிடுச்சு.
விழாதா?
ஆஹா, ஆனால் தொங்கிட்டு தான் இறங்குண்ணா. தொங்கி தொங்கிட்டு தானே இறங்குண்ணா.
சயின்டிஸ்ட்டு சொல்லிட்டாரு,
அடே இதாண்டா விழும்.
விஞ்ஞானி விஞ்ஞானி சொல்லிட்டாரு.
அதெல்லாம் விழுவாதுண்ணா. நான் அதில் தானே தொங்கிக்கிட்டு இறங்குனாங்கிறான்.
தேவன் இருக்கான் நாள்.
ஆ அதுதான் பண்ணிடுவோம்.
ஐயோ கல் வேறு ஆடி தொலையுது.
அடி தொங்கிக்கிட்டே இறங்குங்க. அது
ஏன்டா நீ
அப்படியே குதிச்சிடாதி.
ஒன்றும் ஆகாது.
குதிச்சிடாதியா?
ஆ குதிச்சா அடிபட்டு போயிருங்க. கீழே மொண்டை மொண்டை கல்லாக கிடக்குங்க.
மாதிரி விட்டுங்க விட்டுங்க, முடிஞ்சுங்க, அவ்வளோதாங்க.
ரொம்ப நாள் ஆச்சு இந்த முள்ளு மரங்களை வெட்டி. என்ன பண்ணுறது?
இதெல்லாம் செம்பருத்தி இது மாதிரி இருக்குது, மருதாணி செடி மாதிரி இருக்குது.
ம்
அதில் அடி வேற பிடிச்சி வெட்டினோன்னா கரெக்டாக ஒரு கோபுர ஒரு கோபுரத்தையே மறைச்சி நிற்கிது இந்த மரம். வேற கண்டுபிடிச்சிட்டான் சங்கர், வேற கண்டுபிடிச்சி கரெக்டாக போட்டான்.
சக்கரை கண்டுபிடிச்சிட்டா வரும் இல்லையா?
போடு போடு, பாத்துடா கைடா.
ஏற்கனவே தான் காலில் ரத்தம் வருது.
ம் என்னைய போட்டா கொஞ்ச நாளைக்கு இருந்துக்கிறேன்.
இருடா இரு இரு வரேன் இரு.
ஆ கொஞ்ச நாள் இருக்கேன்ப்பா நாட்டில். நான் அனுபவிக்க வேண்டியது நிறையா இருக்குது. நான் கொண்டு வெட்டணும்மா. அதான் கொண்டாடுறேன்.
இந்த பெரிய கோபுரத்து மேலே கூட அவ்வளோ இல்லை.
அப்படி என்னைய போட்டுறாதா உங்களுக்கு போச்சு.
இங்கே பாரு, என்ன?
ஓகே, இதெல்லாம் காஞ்சிரும். ம்,
ஆமாண்ணா, அதெல்லாம் காஞ்சிருண்ணே. நான் அடிக்கிற வெயிலில் காஞ்சி போயிடுவாங்க. இப்போ அதை மட்டும் சுத்தம் பண்ணணுண்ணே அடிக்கிறத.
அது மட்டும் அது மட்டும்தான், அவ்வளோதான்.
அரச மரம் தானே அது?
ம்,
அப்பா.
இதுதான் இதை வைக்கிறீங்க. பாம்பு கம்பு இருக்க மாட்டேங்க. ஆமாம் ஆமாம் ஆ
ம், கருவ மரம். எங்கே போய் வேறு விட்டு வச்சிருக்கு?
அதான் அதான் வேற வெட்டி விட்டாலே எல்லாம் காஞ்சிரும்.
அதான்.
அதோட சுற்றுப்பாதையில் மட்டும் வேற முடியல. ஏன்னா கோபுரம் ரொம்ப சிதலடைஞ்சிருந்ததுல அதை சுற்றி வந்து இந்த வேறு மட்டும் எடுக்கணும். இருந்தாலும் வேற மட்டும் எடுத்துட்டு கரெக்டாக போயிட்டு.
அத்தா வாத்தா யாரோ ஒருத்தவங்க. அத்தா, இந்த கோயிலை பற்றின விவரம் எதுவும் தெரியுமா? இந்த கோயிலை பற்றின விவரம் தெரியுமா? சரிங்க அத்தா. ஆ, யார் கேட்டாலுமே லிங்கம் இருந்தால் அதை சிவன் கோயில்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. பெரும்பாலும் அதுக்கப்புறம் அதை பற்றின தகவல் எதுவுமே இல்லை. எவ்வளோ நேரம் நம்ம சுத்தம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ நேரம் பண்ணியிருக்கோம், யார் கட்டினது, எப்போ கட்டினது, அதெல்லாம் எதுவுமே தெரில. இருந்தாலும் நம்மளுடைய கோவில் யார் கட்டினதாக இருந்தாலும் நம்ம இடத்துல இருக்க நம்ம கோவில் நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். கிட்டத்தட்ட வேலையெல்லாம் முடிச்சாச்சுங்க. ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. டெய்லி மன நிம்மதி. ரொம்ப மன கஷ்டமாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோவில்களை போய் சுத்தம் பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு மன நிம்மதி கிடைக்குதான்னு பார்ப்போம். ஏன்னா நான் ஒன்றும் கஷ்டத்துலலாம் வந்து சுத்தம் பண்ணல, நான் ஆல்ரெடி நிம்மதியாக தான் இருந்தேன். இப்போ அளவு கடந்த ஒரு மகிழ்ச்சியில் இருக்கேன். இந்த மாதிரியான கோவில் சுத்தம் பண்ணுறதுனால பெரும்பாலும் நம்மளுடைய சிந்தனையெல்லாம் இதிலே போயிடுறதுனால வேறு எதுக்கும் டைம் போகிறதில்ல, அதான் உண்மை. அதனாலேயே வேறு எந்த விதமான நிகழ்வுகளும் நம்ம லைஃப்பில் நடக்கிறதே இல்லை. முழுக்க முழுக்க அன்பே எல்லாம் அப்படின்ட்டு இங்கே வந்து இருக்கோம். அன்பு தானே எல்லாம். பார்ப்போம். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். லைக் கூட பரவாயில்ல, மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. இன்னொரு கோயிலை தேடி போவோம். பாய்.